என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பின்படி அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை மேலக்கரந்தை கிராமத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சத்திற்கான காசோலையினையும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரத்துக்கான காசோலைகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் வட்டம் மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை மேலக்கரந்தை கிராமம் பொன்வேல் பெட்ரோல் பங்க் எதிரில் இருபத்தி ஐந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதிகாலை திருப்பூரிலிருந்து திருச்செந்தூருக்கு T N thirty eight B H fifty seven ninety four என்ற பதிவெண் கொண்ட கார் ஒன்றின் ஓட்டுநர் காரை சாலையின் ஓரமாக நிறுத்திவிட்டு தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பின்புறத்திலிருந்து வந்த கண்டெய்னர் லாரி மோதி விபத்தில் காரில் பயணம் செய்த ஐந்து நபர்கள் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் அலங்கியம் கிராமத்தை சேர்ந்த திரு விஜயகுமார், பழனிசாமி, செல்வராஜ், ஆறுமுகம், விக்னேஷ், காளிமுத்து ஆகிய மூவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். அவர்களுக்கு அரசின் சார்பில் காசோலைகள் வழங்கப்பட்டது. இதில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.